வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுக்குள் அதிரடி திருப்பம், ஒரு சூப்பர் மாற்றம் அப்படிங்கிறது முதல் டாபிக். திருச்சியில பாஜகவுடைய பொதுக்கூட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜகவுடைய தலைவர்கள்லாம் சில ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ட்விஸ்டா வந்து இருந்துச்சு. ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்பாக பாஜகவுடைய சீனியர் தலைவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது, இல்லை அண்ணாமலையுடைய பேரை புறக்கணிச்சுட்டு பதிவு போடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கூட நம்ம சொல்லியிருந்தோம், அண்ணாமலை தலைமையின் கீழே தான் பாஜக ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு. சீனியர் தலைவர்கள் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இருக்கணும், அவருக்கு சப்போர்ட்டா இருந்தா டெஃபினட்டா பார்ட்டி அடுத்த ஸ்டெப்புக்கு போகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குளறுபடிகள்லாம் கொஞ்சம் போன மாதிரி தெரியுது. சீனியர்கள் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறத சில சிம்டம்ஸை வச்சு ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. திருச்சியில நடந்த பொதுக்கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் இருக்கார்ல, அவர் என்ன ஸ்டேட்மெண்ட்டை தெரியுமா முன் வச்சிருக்காரு? அண்ணாமலை வரும்போது அவ்வளவு கூட்டம், காரை விட்டு அவரால் இறங்க முடியல, அங்கிருந்து ஸ்டேஜுக்கு அவரால் வர முடியல. இதுக்கு முன்பாக புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தான் இது மாதிரியான மக்கள் ஆதரவு இருந்துச்சு, எம்ஜிஆருக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு தான் அந்த மக்கள் ஆதரவு இருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன தெரியுமா பேசியிருக்காங்க? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி அண்ணாமலையை பார்த்து தம்பி தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. பாஜக தொண்டர்கள் இப்பதான் ஹாப்பியா வந்து உணர்றாங்க. இது மாதிரி சீனியர் தலைவர்கள்லாம் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இருங்க, அண்ணாமலையை வந்து தலைவராக வச்சு அவங்க அவருக்கு கீழே வந்து நீங்களாம் செயல்பட்டு ரொம்ப ஆக்டிவா இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா பார்ட்டி அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்பவே bjp growth தமிழகத்தில் அந்த கிராஃபை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கு இருக்கு. இது கண்டினியூ ஆகும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? களம் முன்னாடி திமுகவா அதிமுகவா அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அதை திமுகவா பாஜகவா அப்படின்னு ஸ்ட்ராங்கா அண்ணாமலை மாத்தி காமிச்சிட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மும்மொழி கொள்கை விவகாரமா இருக்கட்டும், இப்போ டாஸ்மாக் ஊழல் குறித்து அந்த ப்ரொட்டஸ்டா இருக்கட்டும், களத்தை திமுகவா பாஜகவா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆணி எடுத்து செட் பண்ணி வைக்கிறாரு. இப்ப அண்ணாமலை திருச்சியில நடந்த பொதுக்கூட்டத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. எதுக்காக பாஜக தொண்டர்கள் அண்ணாமலையை நம்புறாங்க தெரியுமா? இந்த டாஸ்மாக் கடைகள்ல முதல்வர் stalin அவர்களுடைய படத்தை வந்து பாஜகவுடைய மகளிர் அணி மாற்றாங்கள, அப்ப சில காவல்துறையினர் மாட்டக்கூடாது, மாட்டினா கைது செய்ய நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுக்குறாங்க. ஆனா பாஜக மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் கைது செஞ்சா செஞ்சுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு எங்களுடைய தலைவர் அண்ணாமலை இருக்காரு, அவர் எங்களை வந்து பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய மகளிர் அணி அணியினர் காவல்துறை கிட்ட இதை சொல்லி stalin உடைய புகைப்படத்தை டாஸ்மாக் உடைய செவுத்துல மாட்டுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு பாஜகவுடைய மகளிர் அணி, பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலை மீது நம்பிக்கையா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தங்களுக்கு ஒரு பிரச்சனைனா தலைவர் வருவாரு அப்படிங்கிறத நல்லா ஸ்ட்ராங்கா கொண்டு போய் சேர்த்திருக்காரு அண்ணாமலை தொண்டர்கள் மத்தியில.
இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தொண்ணூற்றி ரெண்டு பாஜக மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் முதல்வர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை டாஸ்மாக் செவுத்துல வந்து மாட்டி அதனால அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறைக்கு போய் அவங்க வந்து ஜாமீன்ல நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க. டோட்டலாக தொண்ணூற்றி ரெண்டு பேர். இந்த தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கும் நாங்கள் வந்து ஒரு பட்டம் கொடுக்குறோம், வீரமங்கை அப்படிங்கிற பட்டம் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். இனி கட்சி அந்த தொண்ணூற்றி ரெண்டு பேரை வந்து எப்போ பயன்படுத்தினாலும் வீரமங்கை அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய பேரை வந்து சொல்லுவோம் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. பாஜகவுடைய வழக்கறிஞர் அணியும் பாஜக மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போறாங்களே, அவங்கள உடனுக்குடன் வெளியே கொண்டு வரதில்ல, அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுல இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் கிடைச்சிருக்கு. அண்ணாமலை பாஜகவுடைய லாயர் டீம் இருக்கு பார்த்தீங்களா, வழக்கறிஞர் அணி, அவங்க கிட்ட அந்த ஸ்ட்ரிக்டா அந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. கைது செய்யப்படுறவங்களுக்கெல்லாம் ஃபேமிலி இருக்கு, குடும்பம் இருக்கு, அவங்க சிறையில் இருக்கக்கூடாது, எவ்வளவு முடியுமோ அவங்க எல்லாத்தையும் உடனுக்குடன் வெளியே கொண்டு வரணும், அவங்களுக்கு லீகல் சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை உத்தரவு பிறப்பிச்சதன் பேரில் bjp அட்வொகேட் டீம் வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்னன்னா, அதனால தான் பாஜக தொண்டர்கள் களத்தில் தீவிரமாக இறங்குறாங்க. கையில் ஒரு செல்போன் இருந்தால் போதும், அங்கங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து படம் பிடிச்சி சோசியல் மீடியாவில் வெளியிட்டுறாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாஜகவை சேர்ந்தவர், அவர் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவில் சுற்றி நிறைய காம்ப்ளெக்ஸ் வந்து கட்டப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, சிவநாடார் இருக்கார்ல, அவர் இரநூறு கோடி ரூபா வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு கொடுத்துருக்காரு. அந்த பொருட்செலவில் இது மாதிரி பில்டிங்கை கட்டுறாங்க, அது குவாலிட்டியாக இல்லை பாருங்க, பைப்பெல்லாம் காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜக நிர்வாகி வீடியோ வந்து போட்டிருக்காரு. அவர் அவர் மீது ஆக்ஷன் எடுக்க அதிகாலை நாலு மணிக்கு அவர் வீட்டுக்கு காவல்துறை வந்து போயிருக்காங்க. ஸோ எதுக்காக, என்ன தப்பு, என்ன பண்ணாரு, இருக்கிற விஷயத்தை எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாஜக நிர்வாகிகள்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸும் கைது செய்யலாம் முடியாது, ஆக்ஷன்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரிக்டாக சொன்ன பிறகு காவல்துறை அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மாதிரி இதை எதுக்காக சொல்கிறேன்னா, அண்ணாமலை இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையில் பாஜகவுடைய தொண்டர்கள்லேருந்து ஆரம்பித்து பாஜகவுடைய அந்த அணிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் தீவிரமாக களம் இறங்கி களப்பணியாற்ற தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது இப்போ திமுகவுக்கு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.